கொத்து கொத்தா ரீசனே தெரியாமல் எனக்கு வந்து மண்டையே தெரியுதுங்க, ஸ்கேல்பே தெரியுது, ஒரு கொஞ்சம் முடிய வச்சு தான் நான் வந்து கவர் பண்ணிட்டு இருக்கேன். அந்த மாதிரியான பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்கும். இது வந்து டீலோஜன் எஃப்ளியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு நெற்றியோட அந்த ஓரத்துல கார்னர்ல இருந்து அப்படியே முடி ஏறிக்கிட்டே போகுதுங்க, சென்டர்ல கொஞ்சம் முடி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. பூஞ்சை தொற்று இருக்கக்கூடிய நபர்களுக்கும் அதிகமான முடி உதிர்தல் பிரச்சனை ஏற்படுது. நடு தலையில நடு மண்டையில வந்து எனக்கு முடி ரொம்ப உதிருது, ஸோ டென்சிட்டி வந்து குறைஞ்சிக்கிட்டே வர்றது நல்லாவே தெரியுது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஜிங்க் அண்ட் மெக்னீசியம் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள்லாம் இப்போ நம்ம சாப்பிட்றதே கிடையாது. அப்படி எதுல தான் அது அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, எதனால நமக்கு தலைமுடியில் உதிர்தலோ இல்லை வழுக்கை ஏற்படுதுன்னா, பெண்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா எந்தெந்த ஸ்டேஜில் அதிகமாக ஹேர் ஃபால் ஆகுதுன்னு பார்த்தோம்னா, ஒரு முறை நமக்கு வழுக்கை ஏற்பட்டுச்சுன்னா திரும்ப முளைக்காது அப்படின்னா. ASK INFORMATION நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். தலைமுடி சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இதில் வந்து கண்ட்ரோலே இல்லாமல் ஹேர் ஃபால் நிறைய பேருக்கு இருக்கும். அதுவும் யங் அடல்ட்ஸ் நிறைய பேருக்கு. இப்போ ஆண்களுக்கு நிகராக பெண்களும் இந்த பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னோம்னா, ரொம்ப அதிகமான ஹேர் ஃபால், நமக்கு தலைமுடி அதிகமாக உதிர்ந்து தலையில வந்து வழுக்கை தலையாக மாறிட்டே வருது. சில இடத்துல வந்து பார்த்தோம்னா ஃபோர் ஹெட்ல, ஸோ முன் நெற்றியில அதிகமான ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லுவோம். மேல் பேட்டர்ன் பால்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆண்கள் நிறைய பேருக்கு என்னன்னா ஃப்ரண்ட்ல இருக்கக்கூடிய முடி மட்டும் அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வர மாதிரி இருக்கும். ரெண்டு சைடும் முடி வந்து நார்மலாக இருக்கும். ஸோ அப்போ இந்த டெம்போரல் ரீஜியனில் காதுக்கு மேலே இருக்கக்கூடிய இடத்துல முடி நார்மலாக இருக்குது, சென்டரில் மட்டும் எனக்கு வந்து முடி குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சிலருக்கு என்னன்னா இந்த இன்வெர்டர் டபிள்யூ ஷேப்பில் வந்து பார்த்தோம்னா ஹேர் ஃபால் ரொம்ப இருக்கும். ரெண்டு நெற்றியோட அந்த ஓரத்தில் கார்னர்ல இருந்து அப்படியே முடி ஏறிக்கிட்டே போகுதுங்க, சென்டரில் கொஞ்சம் முடி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா ஸ்கேல்போட சென்டர் ரீஜியன்ல நடு தலையில நடு மண்டையில வந்து எனக்கு முடி ரொம்ப உதிருது, ஸோ டென்சிட்டி வந்து குறைஞ்சிக்கிட்டே வர்றது நல்லாவே தெரியுது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கண்டிஷன் பெண்களுக்குமே ஏற்பட நிறைய வாய்ப்புகள் இருக்கு. பெண்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா எந்தெந்த ஸ்டேஜ்ல அதிகமாக ஹேர் ஃபால் ஆகுதுன்னு பார்த்தோம்னா, மெனோபாஸ் டைம்ல நிறைய பெண்களுக்கு இருக்கும். நாற்பத்தைந்து வயதை கடந்து இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த மெனோபாஸ் டைம்ல நிறைய பேருக்கு இந்த முடி உதிர்தல் அப்படின்ற பிரச்சனை ஏற்படுது. இதற்கு அடுத்தது பார்த்தோம்னா இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்கக்கூடிய பெண்கள், தைராய்டு ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம் இருக்குது, ஹைப்போ தைராய்டிசம் இல்லை ஹைப்பர் தைராய்டிசம், இந்த மாதிரி தைராய்டு சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருந்ததுன்னா நிச்சயமாக அதிகமான முடி உதிர்தல் பிரச்சனை ஏற்படுறதா நம்ம பார்க்குறோம். இதற்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா ஆஃப்டர் சைல்ட் பர்த், ப்ரெக்னன்சி டைமில் நிறைய ஹேர் ஃபால் இருக்கும், ஃபீடிங் மதர்ஸ்க்கும் ஹேர் ஃபால் இருக்கும். இந்த கண்டிஷன் பார்த்தோம்னா டீலோஜன் எஃப்ளியம் அப்படின்னு சொல்கிறோம். நிறைய முடி கொத்து கொத்தா ரீசனே தெரியாமல் எனக்கு வந்து தலை மண்டையே தெரியுதுங்க, ஸ்கேல்பே தெரியுது, ஒரு கொஞ்சம் முடியை வச்சு தான் நான் வந்து கவர் பண்ணிட்டு இருக்கேன், அந்த மாதிரியான பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்கும். இது வந்து டீலோஜன் எஃப்ளியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆஃப்டர் சைல்ட் பர்த்துக்கு அப்புறமோ இல்லை நம்ம உடல்ல ஏதாவது ஃபீவர் கண்டிஷன் வந்து தொடர்ந்து மருந்து மாத்திரைகள் நம்ம சாப்பிட்றோம்னா அந்த மாதிரி சமயங்கள்லையும் அதிகமான முடி உதிர்தல் பிரச்சனை ஏற்படுது. இதற்கு அடுத்து இன்னொரு கண்டிஷன் அப்படின்னு பார்த்தோம்னா ஆண்ட்ரோஜன் எஃப்ளியம் அப்படின்ற கண்டிஷன். ஆண்ட்ரோஜன் எஃப்ளியம் அப்படின்னு சொல்றதும் இந்த மாதிரி தான். நம்ம வந்து அதிகமாக வந்து சன்லைட்ல எக்ஸ்போஸ் ஆகிறோம், இல்லை டஸ்ட் நிறைய படுது, சன்லைட் வந்து டைரக்டாக நம்ம ஸ்கேல்பில் படுது, இந்த மாதிரியான ரீசனுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன்ல இருக்கோம்னாலும் தலைமுடி உதிர்தல் ஏற்படுது. ஸோ இளம் வயதுலேயே இந்த மாதிரி வழுக்கை தலை ஏற்படுவதற்கான காரணங்கள் என்னன்றதை பார்த்தோம். ஆனால் சில ரீசன்ஸ் வந்து நம்ம டெய்லி அன்றாட வாழ்க்கையில பயன் செய்யக்கூடிய சில விஷயங்கள். இதுல முக்கியமாக பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் ரீசனே இரவு நேரத்தில் உறக்கம் இல்லாம இருக்கிறது தான். ஸோ நிறைய பேர் பார்த்தோம்னா அந்த தூக்கமின்மை பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும், இல்லை நைட் ஷிஃப்ட் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால என்ன ஆகும்னா உடல்ல பல பிரச்சனைகள் பாதிப்புகள் ஏற்படுற மாதிரி நம்ம தலையிலையும் அதிகமான முடி உதிர்தல் அப்படின்ற ஒரு பிரச்சனை ஏற்படுதுன்னு சொல்லலாம். அப்ப என்னங்க தலையில என்ன அதிகமான முடி உதிர்தல் பிரச்சனைன்னு சொன்னா தூக்கமின்மையால உடல்ல எக்ஸஸா ஹீட் வந்து ப்ரொடியூஸ் ஆகுது. ஸோ அதிகமான உஷ்ணம் என்ன ஆகுதுன்னா கரெக்டா நம்ம உடல்ல உச்சந்தலை மற்றும் ஆசனவாய் பகுதி இந்த இடத்துல தான் நமக்கு காற்றாக இருக்கட்டும் உஷ்ணமாக இருக்கட்டும் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ஏரியா அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த லொக்கேஷன்ல நமக்கு உச்சந்தலையோ இல்லை ஆனஸ் ரீஜியன்லையோ நம்ம உடல்ல அதிகமான உஷ்ணம் ஏற்படும் பொழுது அதை நம்ம எப்படி நம்ம சால்வ் பண்ணணும், இதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்னன்னு பார்க்கணும். அப்போ அதிகமான உஷ்ணம், தூக்கமின்மை, இந்த தலைமுடி வழுக்கை ஏற்படுறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து முக்கியமான என்ன காரணம், உப்பு சுவை அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்றது. ஸோ நம்ம இந்த உப்பு சுவை சாப்பிட்றதுனால நிச்சயமாக முடி உதிர்தல் அப்படின்ற பிரச்சனை ஏற்படும். இந்த உப்பு சுவை தொடர்ந்து நம்ம சாப்பிட சாப்பிட என்ன ஆகும்னா பிளட்ல நிறைய இம்பியூரிட்டிஸ் வந்து சேர ஆரம்பிச்சிடும். டாக்ஸின்ஸ் பிளட்ல வந்து நிறைய டாக்ஸின்ஸ் சேர ஆரம்பிக்கும். இதனாலையும் தலைமுடி உதிர்தல் ஏற்படும். அடுத்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் வந்து நியூட்ரிஷன் ரொம்ப குறைவாக இருந்துச்சுனாலும் இது ஏற்படும். நிறைய பேர் இன்னைக்கு நம்ம வந்து நியூட்ரிஷன் குறைவாக இருக்கக்கூடிய உணவு தான் சாப்பிட்றோம். ஏதோ வயிறு நிறைஞ்சா போதும்னு நினைக்கிறோம். ஆனா கரெக்டாக ஒரு பேலன்ஸ்டு டயட் நம்ம எடுக்கிறோமா அப்படின்றது தெரியறது கிடையாது. அந்த டயட்டை பொறுத்த வரைக்கும் அதில் கரெக்டாக அயன் கண்டென்ட் இருக்கா, கால்சியம் புரோட்டீன் இருக்கா, முக்கியமாக இந்த தலைமுடிக்கு ஜிங்க் அண்ட் மெக்னீசியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஜிங்க் அண்ட் மெக்னீசியம் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள்லாம் இப்போ நம்ம சாப்பிட்றதே கிடையாது. அப்படி எதுல தான் அது அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நட்ஸ் வகைகள்ல அதிகமாக இருக்குது. நம்ம வந்து தானிய வகைகள், ஹோல் கிரெயின்ஸ், முழு தானியங்கள்லையும் நிறைய அந்த சத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த முழு தானியங்கள்லாம் நம்ம வந்து தேர்ந்தெடுத்து சாப்பிடும்பொழுது ஹேருக்கு வந்து அது ரொம்ப நல்லது. ஸோ இன்றைக்கு வந்து அது எல்லாமே நம்ம மறந்துட்டோம். அடுத்து இன்னும் முக்கியமான ஒரு விஷயம், எதனால நமக்கு தலைமுடியில் உதிர்தலோ இல்லை வழுக்கை ஏற்படுதுன்னா டைஜஷன். நமக்கு பார்த்தோம்னா இந்த டைஜஷன் ப்ராப்ளம் நிறைய பேருக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ உணவு சாப்பிட்றோம், சரியாக செரிமானம் ஆகலை அப்படின்ற பிரச்சனை இருக்கும். அதை தொடர்ந்து மலச்சிக்கல் பிரச்சனை. ஸோ இந்த மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறதும் தலைமுடி உதிர்தலுக்கு முக்கியமான காரணம். இல்லை அவுட் சைடில் வெளியில் நான் வந்து எப்பவுமே வெளியிலே தாங்க சுற்றுற மாதிரியான ஜாப் தான், இல்லை அடிக்கடி தண்ணி வந்து நான் சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கேன், ரொம்ப ஹாட் வாட்டரில் தலைக்கு குளிக்கிறோம், அதை உப்பு அதிகமாக இருக்கக்கூடிய தண்ணீரில் வந்து நம்ம தலைக்கு குளிக்கும் பொழுதும் என்ன ஆகும்னா தலைமுடி உதிர்தல் அப்படின்ற பிரச்சனை நிறைய ஏற்படுது. இந்தந்த காரணங்களால நமக்கு வந்து வழுக்கை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு முறை நமக்கு வழுக்கை ஏற்பட்டுச்சுன்னா திரும்ப முளைக்காது அப்படின்னா முடி முளைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா எந்த கண்டிஷன்ல மட்டும் நமக்கு முளைக்காது அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப நாளா ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்கு, தலையில வந்து இந்த பூஞ்சை தொற்று இருக்கும் பட்சத்தில் நமக்கு அந்த ஹேரோட ரூட்டே வந்து அது வந்து அரிக்க ஆரம்பிச்சிடுது. ஹேர் ரூட்ல வந்து ஒரு அரிப்பு ஏற்பட ஆரம்பிச்சதுன்னா என்ன ஆகும், அடுத்ததாக நமக்கு ரொம்ப ஹேர் ஃபால் ஆக ஆரம்பிச்சிரும். ரூட்டை வந்து அது ஸ்பாயில் பண்றதுனால திரும்பவும் வந்து ரீக்ரோத் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி பூஞ்சை தொற்று இருக்கக்கூடிய நபர்களுக்கும் அதிகமான முடி உதிர்தல் பிரச்சனை ஏற்படுது. நம்ம பேசிக்காக ஃபாலோ பண்ணக்கூடிய உணவு முறைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நான் முன்னரே சொன்ன மாதிரி நட்ஸ் நிறைய சாப்பிடணும், கீரை வகைகள் நிறைய எடுத்துக்கணும், ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கக்கூடிய உணவுகள், இது வந்து நிறைய மீன் வகைகள், கீரை வகைகள், அதுக்கப்புறம் கொட்டை நட்ஸில் இருக்குது, ஹோல் கிரெயின்ஸ்லேயும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம நிச்சயமாக உணவில் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரணும். இரும்பு சத்து மற்றும் ஃபைபர் கண்டென்ட் நிறைய இருக்கக்கூடிய காய்கறிகளை தான் சாப்பிடணும். ஸோ இந்த காய்கறிலாம் சாப்பிட்டா எனக்கு முடி வளர்ந்துருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்ன வெஜிடபிள்ஸ் வந்து நம்ம நிறைய எடுக்கிறதுனால என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தோம்னா, பிளட்டை வந்து அது பியூரிஃபை பண்ணும். நார்ச்சத்து நிறைய எடுக்கும் பொழுது அந்த இன்டெஸ்டைனில் குடலோட இயக்கத்தை வந்து அது அதிகரிக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்போ குடல் இயக்கத்தை வந்து நம்ம சரி செய்வதற்கும் நமக்கு இந்த காய்கறிகள் ரொம்ப ரொம்ப அவசியம். அடுத்ததாக இந்த முடி வந்து ஈஸியாக க்ரோத் ஆகணும்னா நிறைய ஹேர் ஆயில்ஸை வந்து நம்ம ட்ரை பண்ணுவோம். ஹேர் ஆயில்ஸ் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்டர்னலாக அந்த உள்பகுதியில் நம்ம உடல் உள்ளுறுப்புகள்லையோ இல்லை பிளட்லேயோ நிறைய டாக்ஸின்ஸ் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அந்த ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகாதுன்னு சொல்லலாம். அப்போது இன்டர்னலாக முக்கியமாக கல்லீரல், அடுத்ததாக நமக்கு சிறுநீரகங்கள், இது ரெண்டுமே ரொம்ப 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 முக்கியம். அடுத்ததாக குடல், இன்டெஸ்டைன், குடல் பகுதியிலும் நமக்கு ஏதாவது பாதிப்புகள் இருக்கான்றதையும் நம்ம செக் பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி உள்ளுறுப்புக்களை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணணும். அப்போது பேசிக்காகவே லிவர் டானிக், அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சிறுநீரகங்களை வந்து மேன்மைப்படுத்தக்கூடிய, சுத்தி செய்யக்கூடிய அந்த மருந்துகளெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரணும். அதோடு சேர்ந்து காய்கறிகளை நம்ம சாப்பிட்டுட்டு வரணும். சரி, அப்போது இந்த லிவர் மற்றும் சிறுநீரகங்களை நம்ம வந்து எப்படி என்ஹான்ஸ் பண்ணுறது, அதற்கான சிறந்த மூலிகைகள் என்ன, இதை சாப்பிட்டா டைரெக்டாக நமக்கு வந்து ஹேர் ஃபால் ரெடியூஸ் ஆகாமானா நிச்சயமாக ரெடியூஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது கல்லீரலை பலப்படுத்துவதற்கு சில கீரை வகைகள் இருக்குது. கரிசலாங்கண்ணி கீரை, வல்லாரை கீரை, கீழாநெல்லி, தூதுவளை, இந்த மாதிரியான கீரைகள் வந்து உணவுல நிறைய சாப்பிடணும். அது என்னங்க ஹேர் அப்படின்னாவே நீங்க கருவேப்பிலை தானே அப்படின்னா நிச்சயமாக கருவேப்பிலை போலவே இந்த இப்போ நான் சொன்ன மூலிகைகளும் முடியோட வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த பதிவு நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.